ஓம் தனுர்தராய வித்மஹே தண்டநாதாய தீமஹி தன்னோ ஓதரா பிரச்சோதயாத். ஓம் ஷியாமளாய வித்மஹே அலகஸ்தாய தீமஹி தன்னோ வாராயி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவகிரக தேவதாபியோ நமஹ. தனது உழைப்பின் மூலம் அனைவரையும் கவர்ந்திழுக்கும் திறன் கொண்ட கும்பராசி அன்பர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டை பொறுத்தவரை இந்த ஆண்டு பிறக்கும்போது உங்களுடைய ராசியிலேயே கேது பகவானும், சப்தமஸ்தானத்தில் ராகு பகவானும், அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு பகவானும், உங்களுடைய ராசிநாதன் சனி உங்களுடைய தொழில் ஸ்தானத்திலும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலமாக கேது பகவான் உங்களுடைய ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த கேது பகவான் ராசிக்குள்ள வந்ததுக்கு பிறகு எந்த ஒரு விஷயத்திலும் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி சில குழப்பங்கள், சில தயக்கங்கள் அந்த மாதிரி இருந்தது. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ராசியை பொறுத்தவரை ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு மிக மிக அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகு கேது பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் கேது பகவான் உங்களுடைய விரயஸ்தானத்திற்கு சென்ற பிறகு மிக மிக அற்புதமானது ஒரு பலன் கிடைக்கும். அதன் பிறகு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, செப்டம்பர் மாதம் நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம்னா, இப்போ இந்த வருடத்தினுடைய காலகட்டம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு முதல்ல நடக்கக்கூடிய ஜூலை மாதம் 27ஆம் தேதி நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு 70% நல்ல பலனும், அதன் பிறகு செப்டம்பர் 2ஆம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு அதிகமான 90% அதிகமான நல்ல பலனையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனாலும் குரு பகவான் உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தில் மறைந்திருந்தாலும் அவர் தனது பார்வையின் மூலமாக உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை செய்கிறார். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். எல்லா விதமான காரியங்களையும் எல்லா விதமான காரியங்களிலும் உங்களுக்கு உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது மனமகிழ்ச்சியை தரும். எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். அதிலும் முக்கியமாக ஒரு வீடு கட்டணும்னு நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க, அந்த வீடு கட்டுறதற்குண்டான பணம் உங்களுக்கு கிடச்சிருக்காது. இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த 2017 அந்த தடைகள் எல்லாமே நீங்கும்.
பழைய வாகனம் வச்சுருப்பீங்க, அதை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த 2017 நடக்கும். சுப விரய செலவுகள், நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருந்தவர்களுக்கு திருமணம் நல்ல முறையில் நடந்தேறும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்லபடியாக சந்தான பாக்கியம் கிட்டும். இந்த 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவானால புனித யாத்திரைகள், ஆன்மீக யாத்திரைகள் நீங்கள் சென்று வருவீர்கள். குலதெய்வத்தினுடைய நேர்த்தி கடன் ஏதாவது இருந்தால் கூட அதை நீங்கள் செலுத்துவீர்கள். பொதுவாக இந்த 2017 பொறுத்தவரை உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு கேது பயிற்சிக்கு பிறகு மிக மிக பொன்னான ஒரு காலகட்டம் உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து சேரும். பதவி உயர்வு, பணியிட மாற்றம் போன்றவை கிடைக்கும். தொழில்துறையினரை பொறுத்தவரை இவ்வருடம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான காரியங்களில் ஈடுபடலாம். ஷேர் மார்க்கெட்டில் உங்களுடைய பங்குகளின் விலை அதிகரிக்கும். மிக மிக அற்புதமானது ஒரு காலகட்டம் குரு பெயர்ச்சி காலகட்டம், மிக மிக அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த ராசியில் பிறந்த கலைத்துறையினரை பொறுத்தவரை இந்த வருடம் மிக மிக பொன்னான காலகட்டமாக இருக்கும், அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடர்வதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல் துறையினரை பொறுத்தவரை ராகுகேது பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். மாணவ கண்மணிகளை பொறுத்தவரை குரு பெயர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது, ராகுகேது பெயர்ச்சியும் அனுகூலமாக இருக்கிறது. 2017 நீங்கள் நினைத்த மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடிக்கடி அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கும் பெருமாள் ஆலயத்திற்கும் சென்று வருவது, விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவது போன்றவை நல்ல பரிகாரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.